இப்போ தருமபுரியில் நடக்கிற பொதுக்குழுல
சார், தமிழக அரசு சார் தொடர்ந்து இப்ப 4.5 ஆண்டு காலமா 5032 கோடி ரூபாய் வந்து வெள்ள தடுப்பு பணிகளுக்கு இது வரைக்கும் ஒதுக்கியிருக்காங்க. ஆனா இப்பயும் வந்து வடகிழக்கு பருவமழை தீவிரம் வந்து எல்லா வீடு குடியிருப்பு பகுதிகளும் தண்ணீர் போயிட்டு இருக்குது, ஒரே ப்ராப்ளமா இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இது வந்து தமிழ்நாடு ஒரு அரசு என்பது பருவம் அதுக்கு முன்பாக நடவடிக்கைகள் அதாவது நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்க வேண்டும். தடுப்பு நடவடிக்கைகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். தமிழக அரசு, திமுக அரசு ஒரு நடவடிக்கையும் செய்யல. இது இங்க மட்டும் திருப்பூர் பகுதியில் மட்டும் இல்ல, சென்னை பகுதியிலையும் கடலூர் பகுதியிலையும், குறிப்பாக டெல்டா பகுதியில. இப்ப டெல்டால இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பயிர்லாம் வந்து நீர்ல மூழ்கிடுச்சு. சம்பா பயிர் பாத்தீங்கன்னா 2 லட்சம் ஏக்கர் பயிர் வந்து நீர்ல மூழ்கிடுச்சு. அது மட்டும் இல்ல, இவங்க சரியான காலத்துல அறுவடை செய்ய, அதாவது கொள்முதல் செய்யல. அறுவடை செஞ்சுட்டு இருக்காங்க விவசாயிகள். கொள்முதல் செய்யாத காரணத்தால வந்து நெல் பயிரெல்லாம் வந்து முளைய ஆரம்பிச்சிடுச்சு. அது முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதாவது ஒரு உதாரணம் நான் சொல்றேன். 6 லட்சம் ஏக்கர்ல வந்து குறுவை சாகுபடி செஞ்சாங்க விவசாயிகள். அதுல ஒரு ஏக்கருக்கு வந்து 2.5 டன்னு நெல்லு உற்பத்தி. அப்படி கிட்டத்தட்ட 18 லட்சம் டன்னு வந்து நெல்லு வந்து சாகுபடி இந்த 6 லட்சம் ஏக்கர்ல வந்திருக்கணும். ஒரு தோராயமா நான் சொல்றேன் நான். ஆனா தமிழக அரசு இன்னைக்கு வரைக்கும் நெல் கொள்முதல் செய்தது 5.5 லட்சம் டன்னு தான் கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா விளைஞ்சது கிட்டத்தட்ட 18 லட்சம் டன்னு விளைஞ்சிருக்கு. கொள்முதல் செஞ்சது வெறும் 5.5 லட்சம் தான். அப்போ மத்ததுக்கெல்லாம் விவசாயிகள் எங்க போவாங்க, யார்கிட்ட போவாங்க? ஆனா சொல்றது நாங்க எல்லாத்தையும் கொள்முதல் செஞ்சிட்டோம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ஒரு சொல்றது. சென்னையில வந்து என்ன நான் அட்வைஸ் கொடுத்துருக்கேன்னா, மக்களுக்கு நல்லதா ஒரு போட்டு ஒண்ணு வாங்கிக்கோங்க, இல்ல அந்த மழை காலத்துக்கு மட்டும் லீஸ் எடுத்துக்கங்க எங்க ஏதாவது நல்லதா போட்டு. ஏன்னா அரசாங்கத்தை நம்பி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. என்னன்னு பேர் மட்டும்தான். என்ன சென்னை, என்ன சென்னை அது? சிங்கார சென்னை பேரு, எழில்மிகு சென்னை, சிங்கார சென்னைன்னு. ஆனா மழை காலத்துல போட்ல தான் போக முடியும். மக்கள்லாம் அந்த மழை காலத்துல அந்த பிளை ஓவர்ல தான் அவங்க வண்டி, கார், பைக் எல்லாம் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. வெள்ளம் அடிச்சுன்னு போயிடுது அது. ஆனா இவ்வளவு காலமா ஆட்சி செய்து 60 ஆண்டு காலம் ஆட்சி செய்கிறாங்க திமுக. என்ன அடிப்படை வசதிகள், என்ன கட்டுமானங்கள்? டெல்டா பகுதியில இவங்க 60 வருஷமா ஆண்டுட்டு இருக்கிறாங்க மாறி மாறி. டெல்டால நெல் வருதுன்னு தெரியுது, அங்கதான் விளையுதுன்னு தெரியுது. அதுக்கு இன்னும் நிறைய சேமிப்பு கிடங்குகள் கட்டியிருக்கலாமே, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வந்திருக்கலாமே. அதான் அடிப்படை. அது காலங்காலமா இருக்கும் இல்ல அது. ஆனா சேமிப்பு பண்ண முடியல. ஏன்னா இப்ப என்னன்னா 2 லட்சம் டன்னு வந்து கடந்த ஆண்டு கொள்முதல் செஞ்சது அப்படியே இருக்கு. இப்ப கொள்முதல் செய்யறது இடம் கிடையாது. ஏன் இடம் இல்லைன்னா இவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்டிங்ல இல்ல, அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல, கொள்ளடிக்கிறாங்க, தூர் வாரல. அதனாலதான் இப்போ அங்க 2 லட்சம் ஏக்கர் நெல் வந்து நீர்ல மூழ்கிடுச்சு. ஏன்னா தூர் வாரல.
கணக்கு மட்டும் 5000 கோடி நாங்க அந்த சேதத்துக்கு நாங்க சும்மா சொல்லி பேச்சுதான். அதை என்ன எங்க பண்ணிருக்காங்க எது பண்ணிருக்காங்கன்னு தெரியாது. எல்லாம் இன்னும் நம்ம இன்னும் வடகிழக்கு கடந்த வாரம் தான் தொடங்கி இருக்குது. நம்ம இன்னும் பார்க்க போறோம். இன்னும் பெரிய அளவுல பாதிப்பு வரக்கூடாது. நம்ம மழை வேணும், பாதிப்பு வரக்கூடாது.
தமிழக.